வணக்கங்கண்ணா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அதாவது இப்போ நாங்கள் தாரமங்கலங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்கண்ணா? தாரமங்கலங்களா?
இவர் இப்போ அதாவது வனபத்திரகாளி அம்மன் கோயில் வச்சிருக்கிறாரு.
ஓ சரிண்ணா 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 சரி
நாங்கள் நாகசக்தி அம்மன் கோயில் வச்சிருக்கிறோம். அவர் வந்து அணைக்கட்டு மாரியம்மன் வச்சுக்கிறாரு.
சரிண்ணா சரிண்ணா.
நாங்கள் அப்பப்போ ஏதாவது ஒரு சிலை எடுப்போம்.
ஆ ஆ ஆ.
அதாவது இவர் தான் சிலை அதிகம் எடுக்கிறவர்.
சரிண்ணா சரிண்ணா.
இன்றைக்கி இங்கே பக்கத்தில் தான் ஒரு 3.5 அடி சிலை ஒன்று பேசியிருக்கிறாரு.
சரி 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 சரி.
சரி அப்படியே பார்த்துட்டு போகலாம், நமக்கு எதாவது தேவைப்படுச்சுன்னா அவங்களான்ட்டு வந்தோம்.
அப்படிங்களா?
இப்போ நம்ம இடத்துல நம்ம என்னென்ன சிலையெல்லாம் பண்ணி கொடுக்குறோம், நம்ம என்ன அளவுக்கு பண்ணி தரோம், எவ்வளோ நாள் ஆர்டர் கொடுத்தா பண்ணுறீங்க?
சரிண்ணா சரிண்ணா. அப்படி அதாவதுண்ணா, சிலைக்கு எடுக்கக்கூடிய கல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஊத்துக்குளியிலேருந்து கல் எடுக்கிறோம்.
ஆ
ஊத்துக்குளியிலேருந்து கல் எடுக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் அலிக்கல்லுன்னு 3 விதமான கல் இருக்குது.
ஆ
அந்த கல்லுலேயே வந்து ஆண்கள் அப்படிங்கிறது வந்து அந்த என்ன சொல்கிறதுன்னா ஓசை நல்லா இருக்குது, நீரோட்டமான கல்லாக இருக்குது.
அவசரம். ஆ ஆ ஆ
அதை அந்த கல் எடுத்து போட்டு நம்ம பூஜை போட்டு நல்ல நேரத்தில் பார்த்து வேலையை ஆரம்பித்தோம்னா அந்த நம்மளுடைய தெய்வ சக்தியில் நம்மளுடைய தெய்வம் எப்படி அமையணுமோ அந்த மாதிரி அந்த நம்மளுடைய கலை
ஆ ஆ
உட்காரு.
எப்படி சிலையுடைய அமைப்பு அந்த என்ன சொல்கிறதுங்கன்னா அந்த அமைப்பில் வந்து உங்களுக்கு தச்சுரூபமாக அம்பாலே வந்து உட்காந்த மாதிரி இருக்குது.
ம்
அது இந்த சிலை செய்கிறது வந்து என்ன கேட்டிங்கன்னா எல்லாரும் உட்காந்து செய்ய முடியாது.
ஆ ஆ
அதுக்குன்னு அந்த பிராப்தம் இருக்கணும்.
ஆ
அந்த பிராப்தம் இருந்தால் தான் இந்த தொழிலில் வந்து சுத்தமாக செய்ய முடியும்.
ஆ
நாம் இது செய்யும்போது ஒரு கல் எடுத்து போடும்போது காலையில் வந்து நமஸ்தம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வந்து வேலை தொழில் ஆரம்பித்தா நாம் என்ன எப்படி நினைக்கிறோமோ அந்த மாதிரி விக்கிரக வேலைகள் சிலைகள் அப்படியே அமைப்பு வருங்க.
ம் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
அம்பாளுடைய முக லட்சணம் கிடைக்கும். ஆமாங்க. அது ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா சிலதெல்லாம் வந்து எனக்கு வேணும் அது வேணும், இப்படி எனக்கு விநாயகர் வேணும் இப்படி வேணும்னு கேட்டால் நாங்கள் அப்படி செஞ்சு கொடுக்கக்கூடாது.
ஆ
அது முறையில்லை.
ஆ
என்ன எப்படி வேணுங்கிறது அந்த கோயிலுடைய உள்கூடு, அந்த கோயிலுடைய அம்சங்கள் என்ன, அந்த கோயிலுடைய நிர்வாகிகள் எல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய நட்சத்திர ராசி பிரகாரம் வச்சு செஞ்சோம்னா ஆகம விதிப்படி செய்யணும்.
விதிமுறைகள் என்னமோ ஆ ஆகம விதிப்படி செய்யணும். ம் செய்யணும்.
அதே எதுக்காக கேட்குறேன்னா அந்த கோயிலில் முக்கியமாக ஒரு 6-7 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுடைய ராசி அதாவது இப்போ சில கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா வேலையாக ஆரம்பிக்கும் பாதியோடு நின்று போயிருங்க.
சரி. ம்
இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ராசிகள் பலன் ஒத்து வராது.
ம்
அந்த ராசி பலன் ஒத்து வராதனால தான் இந்த சில கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா 3-4 வருஷமாக நின்று போகிறது, தடுங்க, ஒரு தலைவர் செயலாளர் மாறுவாங்க.
நடக்கிறது
அந்த மாதிரி அவங்களுடைய ராசி பலனெல்லாம் பார்த்து அந்த கோயிலுடைய ஆரம்பித்து நல்ல காலத்தில் நல்ல நேரத்தில் ஆரம்பித்தோம்னா அந்த சிலையுடைய அமைப்பு நம்ம பூஜை முறை நல்ல நேரத்தில் ஆரம்பித்தோம்னா அந்த கோயில் நாம் எப்படி அமைப்பு இருக்குதோ அந்த மாதிரி எந்த உடைய தங்கு தடங்கள் இல்லாமல் வேலை பார்க்கலாங்க.
ம் கண்டிப்பா.
அதுவும் போக அந்த சிலை செய்யறதுக்கு முன்னாடி வர்றவங்க என்ன பண்ணணும்னா அவங்களுடைய குலதெய்வத்துக்கு முதல் முதல் காணிக்கை கட்டி வச்சுட்டு தான் அந்த தெய்வ காரியத்துக்கு நம்ம இறங்கணும்.
வரணும் வரணும் இறங்கணும்.
எல்லா நன்மைகள் நடக்கணும், எந்த இடையூறுகள் இருக்கக்கூடாது, கோயில் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற வரைக்கும் நம்மளுக்கு எந்த உடைய அசம்பாவிதங்களும் நடக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிட்டு நம்ம அந்த குலதெய்வத்துக்கு காணிக்கை முடிச்சு வச்சுட்டு வந்து நம்ம ஒரு சிற்பிகளை பார்த்து ஆகம விதிப்படி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த நல்ல நேரத்தில் பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து வேலையை துவங்கணும்னா நம்மளுக்கு அந்த சிலையுடைய அம்சங்கள் அமைப்பாக வருங்க.
ம் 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 ம்
அதே அந்த வாய்ப்பு வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது.
கிடைக்கிறதில்ல.
அதே சமயத்தில் எல்லாரும் அதை எதிர்பார்க்கறது இல்லை.
எங்கே சில விலை கம்மியாக இருக்கோ, எங்கே வேலை கம்மியாக இருக்குதோ, ஏன் நமக்கு தேவை சிலை தான் அப்படின்னு நிறைய பேர் அதை நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
சிலர் ஒருத்தர் வந்து வேலை இப்படித்தான் இருக்கணும், நாம் தெரியாத வேறு பக்கம் இங்கே வந்துட்ட மாட்டு இருக்குது, நாம் இப்படித்தான் கேட்கணுங்கிறது சிலர் அதை தெரிஞ்சுக்கிறாங்க.
நினைக்கிறாங்க. சில சபதியார் ஏற்கனவே நம்ப பார்த்த சபதியாரும் கூட 2 1 அந்த மாரி தான் சொன்னாங்க.
தெரிஞ்சுக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அந்த கல்லுல அதாவது கல்லு எல்லா கல்லுலயும் அந்த சக்தி கிடையாது. எல்லா கல்லும் செய்யக்கூடாது.
கிடையாது கிடையாது.
ஆண் கல்லு, பெண் கல்லு, அந்த கல்லுனுடைய தரம் எது, எந்த சிலை என்ன கல்லுல செய்யணும், அம்பாள் சிலை என்ன கல்லுல செய்யணும், பெருமாள் சிலை என்ன, ஈஸ்வரன் எதில செய்யணும், முருகர் இப்படி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விதமான கல் இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக. ஆமாண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா ஆமாம். ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம். ம் ம் ம். ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா. அதாவதுண்ணா அந்த கல் எப்படின்னு கேட்டிங்கன்னா தட்டும்போது சார் நமக்கு ஓசை கிடைக்குங்க.
ஆ. கிடைக்கணும்.
அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஊத்துக்குளி கல்லுங்கிறது வந்து தன்மையாக இருக்குது.
ஆ. தன்மையா இருக்கும்.
அதாவது நீரோட்டமான கல்.
ம்.
அதாவது எண்ணெய் விட்டோம்னா எண்ணெய் தொடச்சி எடுக்கலாங்க.
ஆ.
மற்ற கல் அப்படிங்கும்போது அழிக்கல் அப்படிங்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா எண்ணெய் விட்டோம்னா அந்த தன்மையை உறிஞ்சிக்கும்.
ம்.
அப்போ அந்த கல் வரட்டுத்தன்மையான கல்.
ம்.
நம்ம சாமி சிலை கொண்டு போய் வச்சோம்னா ஒரு இடத்துல பாருங்கள் வைப்ரேஷனாக இருக்குது, போனோடனே நம்ம நினச்சது நடக்குது, உள்ளே போனாலே தன்னை எரியாத வைப்ரேஷனாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கல்லுடைய விக்கிரகத்துடைய அம்சங்கள் தான் அது.
சரி.
அதுதான்.
இந்த நம்ம சேனல் வந்து நாக சக்தி டிவி. அந்த சேனலுடைய பேரு நாக சக்தி டிவி.
ஓ சரிண்ணா சரிங்கண்ணா.
இந்த நாகசக்தி டிவியிலிருந்து பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு, இங்க உங்ககிட்ட சிலை அடிக்க வரணும்னா, இது அட்ரஸ் எங்கேருந்து எப்படி இந்த இடத்து பேரு, நம்ம பேர் கொடுங்க.
ஆ
நம்மளுடைய ஃபோன் நம்பரு இந்த வீடியோவில் கீழே போட்டு விட்டுறோம்.
பரவாயில்லண்ணா பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷண்ணா.
அதாவது வர்றவங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உண்டான வழி, நீங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படியே சொல்லிடுங்க.
ஆ சரிண்ணா. அண்ணா ரொம்ப சரிண்ணா, ரொம்ப சந்தோஷண்ணா.
நான் நம்பர் கொடுத்துட்றேன். ஆ.
அதாவது நீங்கள் சிலை எடுக்க வர்றதுங்கிறது கூட எனக்கு பெருசு இல்லை.
ஆ.
நான் எங்கேயோ இருந்து ஒரு பக்கம் வந்து நாம் ரெண்டு பேரும் சந்தித்து கேட்குறதுல மற்றவங்க வரும்போது நீங்கள் சிலை எடுக்கிறதுக்கு எப்படி வழிமுறை இடத்த சொல்லுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுண்ணா.
ஆமா, ஆமா. ஆமா. நம்ம
நீங்கள் சங்ககிரியிலேருந்து துருவ கோயம்புத்தூர் பஸ் ஏறினோம்னா அவினாசி பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு வந்து இறங்கிக்கலாண்ணா.
ஆ. அவினாஷ்.
அவினாசி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அவினாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கிட்ட வந்தால் அங்கேயே கல்லுப்பட்டுற சிற்பக்கலை கூட எங்கன்னா அந்த தெம்பரத்தில் இருக்குதுண்ணா, அயகிரிவர் சிற்பக்கலை.
ம். ஆ. அவினாசி லிங்கேஸ்வரன் கோயிலுக்கிட்ட வந்துட்டா நம்ம கோயிலுக்கு நம்ம இடத்துக்கு வந்துடலாம்.
ஆமாம் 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 ஆமாண்ணா.
ஆ.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. அதாவது பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தான் இருக்குங்க.
ம்.
நம்ம அவினாசி லிங்கேஸ்வரர் கோயில்கிட்ட இறங்கி தெம்பரத்தில் வந்தோம்னாவே நம்ம சிற்பக்கலை கூட அயகிரிவர் சிற்பக்கலை கூட இருக்குதுண்ணா.
ம், ம். ம், ம்.
எனக்கு ரொம்ப நன்றிங்க. நீங்கள் வந்து எனக்கு வந்து சிலை எடுக்கிறது பெருசு இல்லை, ஆனால் சிலை எடுக்கிறதுக்கு மற்றவங்க வந்தால் எப்படி வழிமுறைன்னு கேட்டீங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ஒரு பெருந்தன்மை, எனக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குதுண்ணா.
ம். வரணும், வரணும். ஆமா. ஆமா. ஏன் எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒரு உதவி செஞ்சா, எனக்கு ஒரு உதவி நீங்க
ஏம்மா
கண்டிப்பாக.
செய்வீங்க, உங்களுக்கு ஒரு உதவி நான் செய்வேன்.
இல்லை இல்லைண்ணா, சிலைகள் செஞ்சு கொடுக்கறது உதவி இல்லைங்க.
இவ்வளோதான். இதுதான் உதவி. உதவி அதுதான்.
அதாவது ஒரு சிலை செய்கிறது வந்து நான் தான் செய்கிறேங்கிறது இல்லை, அந்த சிலை செஞ்சு நல்லா இருக்குதுன்னு ஒரு பக்கம் கை காட்டுறாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு
இல்ல. ஆமா.
அதுதான்.
புண்ணியம் கிடைக்கிது பார்த்தீங்களா, அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும்.
புண்ணியம். ஆமா, ஆமா. கண்டிப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஓ சிலையே செய்ய தெரியும். இவர் சொன்னார், நான் வந்தேண்ணா எனக்கு தெரியலண்ணா, அதோட நின்ட்டேன், எனக்கு
ம்.
ஆமா.
தெரியல அப்படிங்கிறது அவருடைய கர்மா, அதோடு நின்றுச்சு.
ம்.
நீங்கள் அந்த நேரத்தில் வந்து அதுதான் ஆண்டவன் வந்து மனித ரூபத்தில் வர்றது. இல்லைப்பா அங்கே ஒரு பக்கம் போனீங்கன்னா அந்த இடத்துல ஐயர் சிற்பக்கலை கொடுக்குன்னு கை நீட்டுறாங்க பார்த்தீங்களா, அதில் கிடைக்கக்கூடிய ஒரு புண்ணியம் உங்களால் அவங்க அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கிது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஆண்டவன் வந்து அவர் வரமாட்டார், நம்மளாட ஒரு மனிதன் மூலியமாக ஒரு நமக்கு ஒரு வழிமுறை காட்டுறதான்.
முடியாது. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. அதான். அதான் ஆண்டவர் நேரடியாக வந்து எதையும் கை காமிக்க முடியாது.
அப்போ நீ எங்கேயோ ஒரு பக்கம் இப்படி நடந்து போனீங்க, டீ சாப்பிட்லான்னு போகிறீங்க, என்னை பார்த்துட்டு இங்கே வந்து இவ்வளோ தூரம் நம்மளை சந்திக்கணும், இவ்வளோ தூரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம். நாகசக்தி.
நாகசக்தி
கேட்குறதுல எனக்கு
கண்டிப்பாக.
டிவி
மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம்.
அண்ணா நீங்கள் ரொம்ப சந்தோஷம்னா நீங்கள் வாங்க, நல்ல விதமாக செஞ்சு தர்றேன்.
நிர்வாகிகளுக்குமே இந்த நாகசக்தி டிவி பார்த்து கொண்டிருக்க நேயர்களுக்கும்
நீங்கள் வந்து என்னை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம நேயர்களுக்கு நன்றி சொல்லிக்கங்க.
என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன்.
உங்களுடைய அதாவது தாரமங்கலத்தில்
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இருக்கக்கூடிய ரொம்ப
வணக்கம்.
வர்றவங்களுக்கு இந்த யூடியூப்பை பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னால் அவங்களுக்காக எனக்காக ஒரு 1000மோ 2000மோ உங்களுக்கு முடிஞ்சதை குறைச்சி கொடுத்து அவங்களுக்கு நல்லா லட்சணமாக செஞ்சு கொடுக்கணும், அழகாக செஞ்சு கொடுக்கணும்.
சந்தோஷம்ண்ணா. அதான் ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக. எனக்கு இந்த வாய்ப்பு எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
இந்த கண்டிப்பாக யார் வந்தாலும் இது மாதிரி நாங்கள் பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா. ரைட்ண்ணா, ரைட்ண்ணா, நன்றிண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
அதான்.
அண்ணா அதான் நான் சொல்லிங்களா, உங்களுடைய அதாவது எனக்கு உங்களோட ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, உங்கள் நேயர்களை நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு.
நன்றி, வணக்கம். ம். ஆ. நன்றி நன்றி நன்றி.
நான் நல்ல விதமாக செஞ்சு தரேண்ணா, வாங்க. ரொம்ப சந்தோஷண்ணா. வணக்கண்ணா.